தான் எல்லாருடைய அன்பையும் நம்ம வந்து பெற முடியும். அந்த அன்பை பெற்றுக்கிட்டு அவர் வந்து நான் மட்டும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அப்படி இல்லாம மற்றவங்களுக்கு ஒரு சேவை செய்யற ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா? உண்மையாவே மாஸ்டர்ஜி, ஹேட்ஸ் ஆஃப் மாஸ்டர்ஜி. உண்மையிலேயே ஒரு உணர்வு வரும், சரி நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு. எத்தனை நாள் பண்ண முடியும் உன்னால? அதுதான் அது வந்து ஒரு பெரிய உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தியும் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உறுதியான ஒரு எண்ணமும் இருந்தா மட்டும்தான் அது இத்தனை வருஷங்கள் பண்ண முடியும். நான் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். 20-25 வருஷமா கிட்டத்தட்ட பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு மனுஷன். எத்தனை எத்தனை குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லாம நான் கேட்டிருக்கேன், என்ன மாஸ்டர்ஜி, அதாவது ஒரு பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் மேலே உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு கருணையும் ஒரு அன்பும் இருக்குன்னு சொல்லும்போது, தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை அதுக்கு அவங்க அம்மா எப்படி அவரை வந்து அந்த நேரத்தில் கேர் எடுத்துக்கிட்டாங்க, எப்படி அந்த பிள்ளைய வந்து கஷ்டம் இல்லாமல் பார்த்து கொண்டு வந்து வளர்த்து விட்டுருக்காங்கன்னா, அந்த எண்ணம் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அன்பு இந்த எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அவரோட எண்ணம் இருக்கு இல்லையா? நான் வியந்து பார்த்துருக்கேங்க. சில வார்த்தைகளை நான் சொன்னால் கொஞ்சம் அதிகமாக ஃபீல் ஆகும், பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன is a very legendary character sir, சீரியஸாக சொல்கிறேன். உண்மையாகவே நான்லாம் லேஸில் வந்து ரொம்ப ஒருத்தர்லாம் ரொம்ப ரொம்ப ஜெல்லாக மாட்டேன். அந்த படத்தோட முடிச்சுட்டு அப்படியே போயிடுவோம், நாங்கள் அப்படி போயிடுவோம் அப்படியே. அதுக்கப்புறம் அப்பப்போ பேசுவோம் கொள்வோம். ஆனால் ஒரு ஆத்மார்த்தமாக இன்னும் எனக்கு ஒரு நண்பனா நான் வந்து இந்த படம் முடிஞ்சாலும் நான் அவரோட நான் பயணிக்கிறேன்றது வந்து அவருடைய நல்ல மனசுக்கு மட்டுமே ஒழிய வேற எதுக்குமே கிடையாது. ஒரு வாழ்க்கையை சொல்லுவார், அவர் வாழ்க்கையை சொல்லுவார், எப்படி வாழணும்னு சொல்லுவார். நான் பாருங்க, அவங்க ஜிகர்தண்டா ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே மாலையில் ஷூட்டிங் இருக்கும். அன்னைக்கு பொங்கல் வருது, அந்த ஷூட்டிங் அப்போ ஒரு பொங்கல் வருது. அந்த பொங்கலுக்கு இவர் வந்து 15-20 நாளைக்கு முன்னாடியே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அந்த பொங்கல் அந்த வந்து ஆதிவாசிகள் நடிக்கிறாங்க அந்த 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 இடங்கள்ல. அந்த ஆதிவாசிகள் இருக்க ஆதிவாசிகளை வாழக்கூடிய அந்த அவங்களே கூட்டு வந்து டைரக்டர் கார்த்தி சுப்புராஜ் நடிக்க வச்சார். ரொம்ப ரொம்ப ரியலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. அப்போ அந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது அவங்க எத்தனை வயதான அம்மாக்கள், எத்தனை பெண்கள், எல்லாரும் அந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, குழந்தைகள் எல்லாருக்கும் அவர் வந்து ட்ரெஸ் வாங்கி அதுக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதாவது இதுக்கு பின்னாடி எந்த ஒரு எதிர்பார்ப்போ எந்த ஒரு வேற ஒரு எண்ணங்களோ இல்லாமல் தான் இன்னொருக்கு உதவி செய்யணும், அது மற்றவங்க ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருக்கின்றதை நான் அவருக்கு நிறையா பார்த்து மிரண்டிருக்கேன், வியந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஸ்கீம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா, அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு விஷயம் நீ ஹெல்ப் பண்றன்னா, இப்ப அவர் வந்து ஒரு சேரிட்டி வச்சு அதுல காசு எடுத்துக்கிட்டு அவர் உண்மையா பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனா அப்படி பண்ணா கூட சில சில யாராவது அவதூறா பேசிடுவாங்களோ, அந்த நல்ல எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது தப்பா சில பேர் பயிற்சி பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு நல்ல பயணத்தை கெடுத்துடக்கூடாது அப்படின்றத அவர் ரொம்ப உறுதியா இருப்பார். அதனாலதான் என்ன சொல்றாங்க, நீ நல்லது பண்ணுமா, உன் கையாலேயே நீ பண்ணு. இப்போ இப்போ வந்து நீங்க இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நீ அப்படியே போய் கஷ்டப்படுற ஒருத்தவங்க வந்து இங்க மனு போடுறாங்க. இவரு நடுவுல ஒரு ஊடகமா இருந்து இவர் பண்ற சேவையை நிறைய பண்றாரு. பட் ஒரு தனி மனிதனா ஒருத்தர் பண்றதை விட ஒரு கூட்டமா சேர்ந்து ஒருத்தவங்க பண்ணும்போது அது எவ்வளவு பெரிய ஸ்ப்ரெட் இருக்கும், எவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்கும் அப்படின்றத ஒரு இந்த பிளானே நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன். இந்த முயற்சியவே நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன். இவர் என்ன பண்றார், வாங்கி என் அக்கௌண்ட்ல விடு, நான் கொண்டே செய்யறேன். அப்படி செய்யல, நான் என் அக்கௌண்ட்ல இருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க கொடுக்கறத கொடுங்க, இந்த இவங்க கஷ்டப்படுறாங்க, இந்த நீங்க செய்யணும்னு நினைக்கிறேன், அந்த இவங்களுக்கு செய் அப்படி நேருக்கு நேரம் கை கட்டுறாரு. ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி தம்பி ஒரு நிமிஷம். ஒரு ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் குழந்தைகள் இருந்து ஒரு ஒரு பெரிய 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 பிசினஸ் மேன்கள் இருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி, டாக்டர்ஸ் சார் சொன்னார், இந்த மாதிரி மாஸ்டர்ஜி சொன்னார், இந்த மாதிரி எத்தனை பேர் இதுல பங்கெடுத்துக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லது செய்யணுன்ற எண்ணம் நல்லது. இன்னைக்கு உழைப்பாளர் தினம், அந்த உழைப்பாளர் தினத்துல உழைச்சி வந்த காசை வந்து மாஸ்டர் வளர்த்து விட்ட பசங்களே இன்னைக்கு அவங்களே வந்து வளர்ந்து வந்து நின்று, ஏன்னா 20 வருஷம் சேவைங்க, சும்மாலாம் கிடையாது. அதெல்லாம் சும்மா கிடையாது. 20 வருஷம் சேவை அது. அது வந்து அந்த பசங்க வளர்ந்து வந்து நின்று, அந்த பசங்க வளர்ந்து வந்து நின்று நாங்களும் மாஸ்டர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா, நாங்க 4 பேருக்கு ஹெல்ப் பண்ண வந்து நிக்கிற எண்ணம் இருக்கு பாருங்க. இது வந்து உண்மையாவே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான், உண்மையா பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை பார்க்கும்போது தான் எனக்கே ஒரு இது வந்துச்சு, என்ன மாஸ்டர் வந்து அடிக்கடி என்னை கோயில் கூட்டு போவாரு, சாமி கும்பிட்டு வருவாரு, சாஷ்டாங்க பாடு சாமி கும்பிட்டு வைப்பாரு. அதெல்லாம் எனக்குள்ள ஒரு நிறைய மாற்றத்தை, எனக்குள்ளே நிறைய மாற்றத்தை மாஸ்டர் உண்டாக்கி இருக்காரு. ஆமா, அது என்னன்னா அந்த அம்மா கண்மணி அம்மா அவங்களுடைய பிளஸிங், அவங்களுடைய மனசு அப்படி ஒரு உருவமா வந்து நின்று நிற்கிற பண்ணிக்கிட்டு இருக்கு. உண்மையாவே நான் சொல்லும் போது அப்ப நான் சொன்னேன், எனக்கு ஒரு மனசுல ஒரு தோணுச்சு, மாஸ்டர்ஜி நான் ஒரு பெரிய சமூக சேவலாம் இல்லை, நான் ஒரு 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 சாதாரண ஒரு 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 நடிகர். எனக்கு வந்து மக்களை சிரிக்க வச்சு, எனக்கு ஆண்டம் கொடுத்த திறமை வச்சு மக்களை சிரிக்க வச்சு பார்த்து சந்தோஷமாக்கிட்டு போறது எனக்கு பிடிக்கிற ஒரு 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 விஷயம். ஆனால் அதை மீறி ஒரு சில விஷயங்களை என் மனதில் அவர் விதிக்கும் பொழுது அது ரொம்ப நாளாக நம்மளால டிராவல் பண்ண முடியுமான்னு தெரியாது. பட் இந்த பயணத்துல நான் ஒரு இது ஜாயின் பண்ணிக்கிறேன் மாஸ்டர்ஜி அப்படின்னு அவர் ஃபோன் அடிச்சு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவர் சொன்னேன், ஏன்னா இது என்ன அப்படின்னா, சரி நம்ம இப்படி ஒரு விஷயத்தை ஸ்டெப் எடுக்கும்போது 4 பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், 4 பேர் ஹெல்ப் பண்ணட்டும். அது இப்போ மாஸ்டர் இல்லாமல் கூட ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யாரும் நினைக்கல. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பசுமாடு இருக்குன்னா அது பால் வந்து கிருபானந்தர் சொல்லுவார்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல இருந்து என்ன செய்யணும்னா, பசுமாடு பூரா உடம்பெல்லாம் இருந்தாலும் பால் வேணும்னா மடியில இருந்தாண்டா கறக்கணும். அந்த மாதிரி ஒரு சில சில ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு வாழ்க்கையில. அந்த மாதிரி மாஸ்டர் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்டா வச்சு அவரே ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பெரிய அண்ணா பெரிய மூலதனமா போட்டு தன் சம்பாதித்த மூலதனத்தை போட்டு பண்றாரு. ஆனால் அது பெரிய லெவலுக்கு வளரணும்னா பல கைகள் பல கரங்கள் இந்த மாற்றத்துல சேர்ந்து பல நல்ல கஷ்டப்படக்கூடிய மனங்களுக்கு, ஏழை வந்து சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் எவ்வளவு முடியாத எத்தனையோ குழந்தைகளுக்கும், முடியாத எத்தனையோ வாழ்க்கைக்கும், படிப்புக்கும், அவங்களுடைய கல்யாணத்துக்கும், அவங்களுடைய விவசாயத்துக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயத்துக்கு ஒரு ஆப்ரேஷன் ஆகுது, என்னென்னமோ உதவிகள் எத்தனையோ தேவைகள் இருக்கும்.